பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்படும் வன்முறைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பினாங்கு மாநில இந்து அறப்பணி வாரியம் வலியுறுத்தியுள்ளது. பினாங்கில் அமைந்துள்ள முப்பது இந்து மத இயக்கங்களுடன் ஒன்றிணைந்து பினாங்கில் உள்ள பங்களாதேஷ் தூதரகத்தில் தங்களின் கோரிக்கை மனுவை வழங்கியுள்ளனர். மூன்று கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை பங்களாதேஷின் தூதரான டத்தோ ஷேக் இஸ்மாயில் அலாவுதீன் பெற்றுக்கொண்டார். பங்களாதேஷின் சிறுபான்மையினரான இந்து சமூகத்தின் மீதான தாக்குதல்கள் குறித்து முழு விசாரணை வேண்டும் என்றும், மனித உரிமையை நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றும், எதிர்காலத்தில் இந்துக்கள் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளாமல் இருக்க பங்களாதேஷ் அரசு உறுதி அளிக்க வேண்டும் என்றும், உலக நாடுகளில் இந்துக்கள் பாதிக்கப்படும் போது மலேசியாவில் இந்துக்கள் வலுவான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்றும் பினாங்கு மாநில இந்து அறப்பணி வாரியம் வலியுறுத்தியுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.